ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னுமா யாரும் பார்க்கல? ஹாய் ஹாய், வாங்க, வணக்கம். சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? வாங்க வாங்க ப்ரோ, வாங்க, வணக்கம். பாலா ப்ரோ, என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? நல்லா இருக்கேன் ப்ரோ, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எங்கே சொந்த ஊர் வந்தாச்சா? சென்னையில் தான் இருக்கீங்களா? வாங்க காரைக்குடி கவிதா. இந்த நேரத்தில் ஃபோன் வருது, யாருன்னு தெரியலையே. என்ன ஒரே சிரிப்பு? சிரிப்பு வந்து அதெல்லாம் வந்து சந்தோஷம். நீங்கள் தப்பாக நினச்சிக்கங்க சிரிக்கிறேன்னு.
சரி, சிரிக்க மாட்டேன். ஆமாம் ப்ரோ, வீட்டில் இருக்கேன் ப்ரோ. ஐயோ, தப்பா நினைக்கல. கேட்டேன் சாப்பிட்டாச்சா என்ன தப்பா நினைக்க இருக்கு. என்ன சிரிப்பு அப்படின்னு கேட்டீங்களே? ஏதோ மெசேஜ் பண்ற சந்தோஷம் தான். சரி, நம்மளுக்கு பிடிச்சவங்க மெசேஜ் பண்றாங்களோ அப்படின்ற ஒரு மகிழ்ச்சி தான். மகிழ்ச்சி, ஹாப்பி தான். எங்க ஆள் அட்ரஸே காணும், ஒரே விருந்தா? இல்ல இல்ல, விருந்துலாம் ஒன்றும் இல்லை. நம்ம நான் புது கல்யாணம் பண்ணிக்கிறோம், விருந்து சாப்பிட்றதுக்கு. விருந்துலாம் ஒன்றும் இல்லை, டைம் இல்லை. சரி சரி சரி. 8 பேர் வாட்சிங் காட்டுது, ஆனால் ஒரே ஒரு லைக் கூட காணோம். ஓ, நம்ம வாட்ச் லைவ் பார்த்தோன்னே மெய் மறந்து போய் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? இப்போ தான் ஒரு லைக் வருது, யாருன்னு தெரியலையே. சொன்ன உடனே ஒரு like. Okay okay, thank you. வாங்கக்கா, வாங்க. வணக்கங்க வணக்கங்க, வாங்க. எப்படி நல்லா இருக்கீங்களாக்கா? சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? ஓகேக்கா ஓகேக்கா ஓகேக்கா. பிடிச்சவங்கள நம்மளுக்கு தெரிஞ்சவங்கள நம்ம ரொம்ப விரும்புனவங்கள வந்து பார்க்க போனால் அது வந்து நம்மளுக்கு அந்த லைக்லாம் அப்படி கண்ணுக்கே தெரியாது. அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி தான் தோணும். ஓகே ஓகேக்கா. கவிதா சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுறீங்க? தேவியானந்தல் கவிதா, காரைக்குடி கவிதா, தேவியானந்தல் கவிதா, ரெண்டு பேரும் தான் சொல்கிறேன்.
நான் லைக் போட்டுட்டேன். நீங்க லைக் கேட்கலையே, சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்க. ஓ! கேட்டா தான் லைக் போடுவீங்களா? ம். சரி, சரி, சரி. புடிச்சவங்களுக்காக கேட்காமலே போடுறதில்ல லைக்கு. கேட்டா தான் போடுவீங்களா? சரி விடுங்க. அவ்வளோதானா? சரி பார்க்கலாம் விடுங்க. கவிதா எங்கண்ணா திரும்பி போயிட்டு வெளியே போயிட்டு திரும்பி வந்திருக்கீங்களா? என்ன இது நரி சிம்பிள் மாதிரி காட்டுது. நரியா என்ன இது?